இல்லைம்மா, இல்லை பரவாயில்ல பரவாயில்ல, சாப்பிட்டு தான்
சாப்பிட்டு தான் வந்தோம்.
நீ சாப்பிடுப்பா.
வந்தோம்.
சாப்பிட்டு தாங்க வந்தோம்.
ம், சாப்பிட்டு தான் வந்தோம்மா.
அண்ணன் தான் சாப்பிடல, பரவாயில்ல.
சரி, நான் தோசைனா இட்லினா செய்யட்டா?
இல்லை இல்லை ஏய்
இல்லை, நான் சாப்பிட்டேன், அண்ணன் தான் சாப்பிடல.
சரிப்பா, கூச்சப்படாத, நம்ம வீடு, உட்காந்து சாப்பிடு.
இல்லை,
நான் போய் செஞ்சுன்னு வரேன். தோசையா இட்லியா?
தோசையை சுடுங்கம்மா, தோசை தான். ஆ ஆ சரி.
சரிப்பா, உட்காந்துரு.
கேமரா எங்கே இருக்கு? ஆன் பண்ணிட்டாங்களா? ஆன் பண்ண நீ சிரிக்காத, பல்ல காட்டாதீங்க.
அது உள்ள இருக்கே. ஓகேவா?
எது கேட்டாலும் பசியில் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி.
வாங்க.
இதெல்லாம் ஏமா வேச்ச?
பரவாயில்ல, உட்காருப்பா.
ஆ இல்லை, நம்மளுக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
உட்காரு உட்காரு.
அண்ணன் மட்டும் தான் சாப்பிட்டாரு.
ஆண்டி தோசை நல்லா இருக்கா ஆண்டி?
சொல்லுப்பா.
ஆண்டி தோசை.
கூச்சப்படாதப்பா, நம்ம வீடு, நல்லா சாப்பிடு.
ஆ சரி.
சாப்பிடு சாப்பிடு. சட்னிலாம் நல்லா இருக்குதாப்பா?
ஆ சட்னியா?
சட்னி
சட்னி நல்லா இருக்கா?
பொறுமையா சாப்பிடுப்பா.
ஓ ஆ
ஆ, சிக்கிக்கு போகுது.
ம் தோசை இருக்கும்.
ஆ ஆ.
ஆண்டி நம்ம கூச்சப்படக்கூடாது, நம்ம வீடு மாதிரி இது. ஏன்னா கூச்சப்பட்டு சாப்பிடக்கூடாது. நம்ம எங்கே வந்தாலும் சரி, விருந்தாளிய மாதிரி நம்ம சாப்பிடவே கூடாது. சாப்பிடணும், நல்லா சாப்பிடணும்.
நம்ம வீடு கூச்சப்படாம சாப்பிடணும் நம்ம. ஆண்டி ஸ்நாக்ஸ் எல்லாம் எங்க இருக்கு?
டீ இருக்குதுப்பா.
நீ என்ன பண்ணிட்டு இருக்க? நீ நீ சரியே இல்லை. நீ இல்ல இல்ல ஒன்னும் இல்லை பாண்டி. வாங்க ஏன் நிக்கிறீங்க? வாங்க வாங்க. வாங்க. வயிறார சாப்பிடணும், அதுதான் நம்ம உழைக்கிறோம். இது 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 வேற வச்சாச்சா?
என்னடா இவன் சோத்துக்கு செத்தவனா இருப்பானோ?
ஆண்டி தோசை ஊத்து ஆண்டி, போய் போய் ஊத்து. நீ போயிட்டு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டியா? ஒரு ரெண்டு லிட்டர் செவன பாட்டு வாங்கிட்டியா?
இப்படி திரும்பி பாக்குறதுக்குள்ள திருடி திருட்டு போயிடுறான். அவன் வச்சிருக்கிறது வயிறா வண்ணா சாலான்னு தெரியல.
வாங்கிட்டு வா ஆண்டி. கை
எங்கடி போற?
அம்மா ஸ்நாக்ஸ்.
போலாம் வா.
அவன் ஆளா பத்து தோசை துண்ணு உக்காந்துங்கிறான்.
பசிக்கும்மா, என்னம்மா?
அசிங்கமா அதுக்குன்னு எல்லாத்தையும் வாரி வாரி துண்ணு வரான். அவன் மனுஷனா அவன்? இந்த மாதிரி துண்ணும் தானே டவுல் எடுத்து தலையில தான் போடணும் போனேன் நான். ஆ போய் சொல்லியா எப்படின்னா சீக்கிரம் அமுச்சு விடு.
சுடு கொஞ்சோண்டு.
இப்போ சொல்லு போ.
ஆண்டி தோசை.
என்னப்பா சட்னி காணா? என்னப்பா சட்னி காணா?
தின்னுட்டியா?
எனக்கு தேங்காய் சட்னி அரைங்க. தேங்காய் போட்டா தோசை விட்டு எடுத்தாங்க.
ஒரு ஆள் ஒரு தோசை சாப்பிடலாம், நாலு தோசை சாப்பிடலாம், பத்து தோசை உட்காந்து சாப்பிட்றான்டி. இந்த மாதிரி துண்ணாக்கா நான் டவல் தாண்டி தண்ணி போட்டு முடியும்.
ஆண்டி தோசை என்னாச்சு? ஆண்டி தோசை என்னாச்சு?
ஆமா, இந்த சுட்டுட்டுங்கிறப்பா.
பசிக்கும்மா, விடுமா.
என்ன டயட் இருக்காது தான், அதான் கம்மியாக சாப்பிட்றேன்.
சட்னி வந்தாதான் சாப்பிட முடியும்.
ஒரு தோசை முழுசா வச்சு அப்படியே வாயிலத்து போடுறான். எப்படி இது? என்ன ஃப்ரெண்டை பிடிச்சி வச்சுக்கிறேன்னு தெரியல. நான் ஒரு தோசை ஒன்னா துண்டுறான், வாயில போடுறான் எடுத்து.
ஆண்டி
என்ன என்ன
இதே தோசை என்னாச்சு?
சுட்டு தானே இருக்கிறேன், நேரம் ஆகாத.
A few minutes later.
நாலு தீ துண்டுறான் பழகுதான்.
ஜந்துஜா இரு, பெல்ட்டை லூஸ் பண்ணிக்க. அம்மா விடுறா, கோ இது பண்ணக்கூடாது, கோ இது கூச்சப்படக்கூடாது. இந்த பையனுக்கு திங்கே தெரியாதுமா. நீ நீங்க இப்போ வீட்டுக்கு வந்துக்கிறோம், நாங்க திங்கலன்னா நீங்க வருத்தப்படுவீங்கல்ல. இவனுக்கு இவன் வந்து இது பண்ணுவான்.
நான் சாப்பிட்டு வந்துட்டேன். அதான்
கை கழுவ தண்ணியை தட்டாப்பா.
கை கழுவியா? அடி இப்பதானே ஆரம்பிச்சிருக்கேன், அடி இப்பதானே ஆரம்பிச்சிருக்கேன். போய் தோசையை ஊத்துங்க.
தோசை ஊற்றி எடுத்துருவாங்க. அவர் கம்மியாக சாப்பிட்றாரு, என்னன்னு தெரியல எனக்கு. இன்னும் நல்லது.
ஆண்டி என்னாச்சு?
ஆ இதோ வரேன்ப்பா.
சரி சீக்கிரம் வாங்க.
போ போய் பசிக்கும்.
போதுமாண்ணா?
ஏய் உனக்கு திங்கே தெரியாதாடா?
நார்மல் தோசை போதுமா, முட்டை தோசை ஊற்ற சொல்லுவான்னு கேட்குறேன்.
முட்டை இருக்கா?
முட்டை வாங்கி வைக்கலப்பா.
முட்டை வாங்கிக்கல, ஓகே பரவாயில்ல விடு. நீ போய் ஏன் இங்க நிக்கிறீங்க?
ஆ
நீ இட்லி தோசை ஊத்து. ஆண்டி என்ன ஆச்சியா?
ஆ என்னப்பா அங்கே வந்துட்டாங்க போப்பா.
அம்மா பாட்டி சே ஆண்டி என்ன ஆண்டி லேட் ஆகுது தோசை விடா?
எடுத்துட்டு வர மா நான் எடுத்துட்டு வர மாட்டேன், கிச்சன் வரைக்கும் வரேன்.
பசி, நீ போய் சுடு சுடு சுடு, போ போ போ.
டயட்ல
இதெல்லாம் ஒரு ஃப்ரெண்டா உனக்கு? இதெல்லாம் உனக்கு ஃப்ரெண்டா? ரொம்ப குத்தி போடுவேன் நான் சொல்லிட்டேன். நான் ஒன்னும் இல்லப்பா,
ஆண்டி அங்க என்ன சத்தம்? சீக்கிரம் வாங்க
வரேன் வரேன்.
ஆண்டி. அங்க என்ன பண்ற? எடுத்தா வை. ஆண்டி தோசை
வச்சு சாப்பிட்ட கை கழுகு, கை கழுகு.
தெரியல என்ன சொல்றாங்க ஆண்டி? நல்லா சாப்பிடலன்னு சொல்றாங்களா? அக்கா பாத்தி அவங்க வருத்தப்படுறாங்க பாரு சாப்பிடலன்னு.
அவர் டயட்ல இருக்க, கம்மியாக பரவாயில்ல, ரெண்டு தோசை எடுத்துருவாங்க.
நீ
மத்தியானம் சாப்பிட்டுக்கிறியாச்சா? இப்ப கை கழுவு.
கைக்கு என்னன்னா ஆரம்பிக்கவே இல்ல, என்னன்னா ஆரம்பிக்கவே இல்ல. இப்பதான் பத்தே பதினஞ்சே போயிருக்கியா?
அவனா போதும், எந்திரு. நான் மதியம் சாப்பிட்டு
ஏ இன்னும் நாற்பத்தஞ்சு தோசை உள்ள போகாம எப்படா கட்டுப்படி ஆகும்?
சாப்பிட சொல்றாங்க.
உன்னை ஸ்நாக்ஸ் தானே வாங்கிட்டு வர சொன்னா, நீ என்ன பண்றா? ஏய் நீ எதுக்குடா தென்னமா உட்காந்துக்கிறா? போயிட்டு நைட்டுக்கு பத்து படி, மதியத்துக்கு பத்து படி அரிசி போட்டுரு. ஆண்டி பத்து படி அரிசி, நாலு கிலோ மட்டன் எடுத்துக்கோ, மூணு கிலோ சிக்கன் எடுத்துக்கோ, ஆ மீன் மீன் வறுவல் இருக்கணும், இவ்வளோ பெரிய இலை போடணும், ஓகேவா?
மீன் தான் சாப்பிடுறேன்.
நீ போய் சுடு, நான் முதல்ல இருந்து சாப்பிட்றேன். என்ன சட்னி எல்லாம் இல்ல? இது ஆண்டிக்கு சட்னி கொஞ்சம் கொஞ்சம் வைக்கிறா இது. ஆண்டி தெரியாம சம்ப கீழே போட்டீங்களா?
ஆமாப்பா. ஏண்டி அவன் என்ன பத்து படி அரிசிலாம் கேட்டுனுங்கிறான்? அவன் யார் ஆக்கி தருவாங்க? அவனை வீட்டுக்கு வெளியே போக சொல்றான். கறி கேட்குறான் அவன். யார் எதெல்லாம் முதல்ல
சுடுமா, டைம் ஆகுது.
ஓட்டணும் அப்படியே ஒன்று சொல்லிட்டு நான்.
ஆண்டி அங்க என்ன குசு குசு?
ஒன்றும் இல்லைப்பா.
தோசை தோசை.
ஆ பச்சை மாவு இல்ல துண்ணு. என்னப்பா ஒரு தோசை சாப்பிடலாம், நாலு தோசை சாப்பிடலாம், பத்து தோசை சாப்பிடலாம், என்ன நாற்பது இட்லி ஐம்பது இட்லி சாப்பிடுவாங்க. ஒரு மனசாட்சி வேணா உனக்கு. நீ பாட்டு உட்காந்து துண்ணு கிடக்குற தோசையை நீ அது தோசை துண்டுறதுல மேக்ஸ்லாம் வாரி வாரி துண்ணு உக்காந்துக்கிற.
அம்மா, என்னம்மா சாப்பிட வந்தா எப்படி பண்றீங்க?
என்ன பிரியா, என்ன உங்க அம்மா எப்படி
சாப்பிட வந்தியா பிரியா?
என்னம்மா எப்படி பண்றீங்க?
சொல்றாங்க?
ஏதோ வீட்டுக்கு கூப்பிட்டாங்கல்ல, சாப்பிடறதுக்கு கூப்பிட்டாங்கல்ல, ஒரு நாலு தோசை சாப்பிடலாம், நாலு தோசை சாப்பிடலாம்.
கூட்டத்துக்கு அசிங்கம் பண்றீங்களா அவரை? ஆ, அப்படி என்னங்க சொன்னார்?
ஆண்டி என்ன சொல்றாங்கன்னு தெரியுதா?
ஒரு அஞ்சு அவர் நாலு தோசை சொல்றாரா?
எல்லாத்தையும் மாவே காலி பண்ணிட்டாரு.
அவங்க அப்பா ஆண்டி என்ன சொல்றாங்க உனக்கு தெரியுதா? நான் சாப்பிடுறத உங்க கம்மியா சாப்பிடுறேன், இப்படி சாப்பிட்ட உடம்பு எப்படி போடுன்னு சொல்றாங்க.
ஆ,
ஆ அவனுக்கு ஒண்ணும் தெரியாது உனக்கு. ஆ அவனுக்கு ஒண்ணும் தெரியாது உனக்கு. சொல்றாரு இவரு கம்மியா சாப்பிடுறாருன்னு.
என்னம்மா இப்படி பண்றீங்க? அவர் பாவமா அவரு.
அதான்
ஆண்டி நீ போய் தோசை ஊத்துங்க, நீ போயிட்டு சட்னி அரை.
எனக்கு கடுப்பு சொல்லிட்டேன் நான். தோசை கீசை ஊத்தி சொல்லிட்டு வெளியே வந்து அப்புறம் எனக்கு சொல்லிட்டேன்.
ஆண்டி நீங்க
எப்பா நாங்க எல்லாம் வெளியே போறோம், நீங்க கிளம்புங்க.
நீங்க வாணாம், நீங்க நீங்க போகலாம். நீங்க போய் மறுபடியும் பத்து படி அரிசி உல வைங்க. உல வச்சு நாலு கிலோ மட்டனு, மூணு கிலோ சிக்கனு, ரெண்டு ரெண்டு பாறை மீன் வச்சு பந்தி வைக்கிறீங்க நீங்க. ஆண்டி தோசையா ஊத்திடுறீ.
நான் விளக்க மரம் ஊத்துறேன், நான் விளக்க மரம் ஊத்துறேன்.
திட்டுறாங்க. அம்மா வாமா, கூப்பிடுறாங்க பாரு.
ஆண்டி ரொம்ப நேரம் தட்டு வச்சுட்டு உட்காந்துக்கிறான்.
எப்பா தோசைலாம் கிடையாதுப்பா, பச்சை மாவு பாருப்பா, எது போய் மூட்டில் ஊற்றி சாப்பிடுவோம். போப்பா, ஏன் போப்பா.
ஆண்டி நீங்க என்ன என்ன இப்ப வீட்டை விட்டு வெளில போக சொல்றீங்களா?
ஆமா போதான் சொல்றேன், போ வெளியே போ, போ வெளியே போ. இம்மாத்த யாருக்கா துண்ணுவாங்களா? துண்ணுவாங்களா? இம்மாத்தான் இது துண்ணுவாங்களா? யாரா சொல்லு. ஒன்று ரெண்டு சாப்பிடலாம், இவ்வளோ தரமா இவ்வளோ தரமா வயிறா என்ன அது சாப்பிடுறது?
பார்ட் டூக்கு என்ன பண்றாங்கன்னு பாப்போம்.
ஏய்.
நாங்க கிளம்புறோம். உங்க அம்மா கிட்ட வீடியோ எடுத்தேன் எதுவும் சொல்லாத. நம்ம பார்ட் டூல பார்த்துப்போம்.